எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு 6ல செவ்வாய் கேது, கடுமையான ஆரோக்கிய பாதிப்பு, ஆன்மீகத்துல பயங்கரமா இருக்கிறாங்க. 6ஆம் வீட்டுன்னா என்ன? நோய், கடன், அதை அது கொடுக்கும். அப்ப 6க்கும் 6ஆம் இடத்துலயும் செவ்வாய் கேதுவோ இல்ல செவ்வாய் சனியோ இருக்கிறவங்க இதை பத்தி இந்த மிஷினரி அவங்க வீட்டுல இருக்குதுன்னா அது நீங்க நவுத்தி வைக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு அதை ஃபீல் பண்ணுவீங்க. அதை பாட்டு போறப்பெல்லாம் உங்களுக்கு அதை ஃபீலை காட்டும், காட்டாம இருக்காது. 11ல செவ்வாய் சனி, 11ல சனி செவ்வாய் கேது இருக்கிறவங்களாம் ஒரு ஒன்றும் தெரியாது. அதெல்லாம் வச்சு நல்லா தொழில் பண்ணலாம் நீங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாருமே இதை வச்சு இதை பத்தி பயந்துக்கணுமா? தையல் மிஷினை வச்சு தையல் மிஷினை பத்தி வீட்டுல வச்சிருக்கிறத பத்தினா கிடையாது. உங்க சார்ட் தகுந்த மாதிரி மாறும். முருகர் வழிபாடு பண்ணுங்க, திருச்செந்தூர் முருகர் வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கை வளம் பெறும். நன்றி, வாழ்த்துக்கள்.